உளுந்தூர்பேட்டை நாராயணன் தியேட்டர் சாலையில் குண்டும் குழியுமாக உள்ள இடங்களை சீர் செய்த அமராவதி அறக்கட்டளை நிர்வாகம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் செம்மணங்கூர், புதூர் ஆகிய பல கிராமங்களுக்கு செல்லும் முக்கிய பிரதான நாராயணன் தியேட்டர் சாலை ஆர்ச் முகப்பு பகுதியில் சாலை குண்டும் குழியுமாக ஒரு வாரத்திற்கும் மேலாக மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. மேலும் அங்குள்ள மீன் கடைகளில் உள்ள அழுக்கு தண்ணீர் தேங்கி நின்று துர்நாற்றம் வீசிய நிலையில் உள்ளது. இதில் மக்களுக்கும் போக்குவரத்திற்கும் அச்சுறுத்தலாக இருந்தது. பள்ளிக்கூடம் செல்லும் குழந்தைகளுக்கும் முக சுழிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உளுந்தூர்பேட்டை அமராவதி அன்னதான அறக்கட்டளையின் குழுவினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து ஜேசிபி இயந்திரம் மூலம் சரி செய்துள்ளனர். மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். இதில் அமராவதி அறக்கட்டளையை சார்ந்த தலைவர் ஐயப்பன், துணைத் தலைவர் அஜித்குமார், ஆண்ட்ரூஸ், கேப்டன் சரவணன், கனகவேல், புகழேந்தி ஆகியோர் உடனிருந்தனர்.